ના મજા ના વાર

நான் உடம்புக்கு பரமத்தா பார்த்தா பாத்ரூம்ல குளிச்சிருந்தா அச்சா பாத்துட்டியா வெளிய இந்த குரல குத்துண்டா இதெல்லாம் பாக்குற வேலைய முடி சார் வெளிய இந்த குரல குத்த ஆயமானியா பாத்ரூம்ல குளிச்சிக்கிறச்சினா சார் இல்ல ரந்தாச்சில அண்ணா சார் அண்ணா செட்டுக்கலாமா எடுக்கலாம் சார் மரி கூட வந்து உள்ளே உள்ள நேஜா வந்து உள்ளேன் அண்ணா சார் வந்து உள்ள நேஜா வந்து உள்ளேன்டா சார் தமிழ் தெரியாத உங்களுக்கு யாருக்கு தெரியாது வாத்தியர் சொல்லி தரடா என்ன ஊட்டுக்காரமாவோட சண்டையா ஒழுங்கா சொல்லு அந்த கோவத்துல எங்களை வந்து நவுத்து நவுத்து நவுத்துற

என்ன <imitation> பண்றேன் <imitation> <imitation>

எங்க அம்மா பாண்டா இந்த ஜோ பேசிட்டா இப்ப பாண்டா சுரிங்க போச்சு யாவா என்ன வேல அதிகமா போச்சு பாண்டா சுரிங்க போச்சுடா உமாக்குறாரு உமால இஸ்தின் கூடாரு எங்க அப்பனே நீ அட கேக்குறா ஆ எப்படி செய்வீ தெரியுமா நீ டேய் அம்மா அவளியா இருக்கணும் சரியா சரி எல்லாரும் வந்தாச்சு இல்ல வந்தா சார் நேத்து உங்களுக்கு வீட்டு பாடம் கொடுத்தா சரியா படிச்சிட்டியா ஆ மன பாடம் பத்தி சார் ராத்திரி புள்ள எங்க அக்கா பக்கத்துல படுத்துக்கிட்டு பாடம் ஏத்துறேன் ஏ ராஜா எங்க படுத்தா பாடம் ஏறுமா சார் எங்க ஊரு சின்ன ஊர் சார் எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க சின்ன பாய் போட்டா நான் எங்க அக்கால பத்துக்கு சார் அங்க பத்துக்கிட்டு பாடம் சரி சொல்லு பார்க்கலாம் சொல்லுமா சார் சொல்லு ஊச்சி ஊச்சி கவுத்தி கட்டி ஊட்டி கட்டி காச்சி ரெண்டு கட்டி கையில கையங்கடா தோள ஊறியடா தொண்டையில ஏத்தடா ஏத்துடா நீ ஏத்தடா ஏத்துறதா தோள ஊறியடா தோள ஊறியடா சீனி சீனி மாடு சரி <Trib> நினச்சாலும் <forums> um <imITania>

இல்ல மச்சான் டேய் வந்துருக்குடா டேய் எனி தேரி நான் வரலடா டேய் ஆளு வச்சலாகுது வந்துருக்குடா நான் வரலடான்றா டேய் நாலு கட கரும் பத்திடா கொஞ்சம் வரலடா எனி தேரிடா பா எனி தேரிடா ஆடங்க வந்துச்சறான்டா வரலடான்றா சும்மா டிவி மணின்னு என்ன நேத்து கனக பட சொன்னது அது வந்துச்சிருக்கீங்களா என்னது அது இல்ல சார் அந்த ஒளியாகுது பக்கத்துல உன் பக்கத்துல லிக்குதே ஆமா அந்த பொண்ணு வாய்ஸ்க்கு வந்துச்சின்றா வரல இதெல்லாம் இதெல்லாம் ஒண்ணு குறச்சல

நீ <laughs> ஒரு <laughs>

சொல்றீங்களா மத்த எங்கால கேக்குறா அந்த திருக்குறளை ஏற்றியது யாரனு சொல்லு கொள்றேன் ஏற்றியது யார் தெரியுமா சாலமன் பாப்பையா சார் சின்னமா சார் டெய்லி டிவில வந்து வர பெருமையா சொல்றேன் வேண்டாம் மானம்பாங்க வாங்குறடி அசிங்கமா சொல்றார் சார் ம் ஒருத்தர் சொல்றேன் ஏன்டா அசிங்கம் பத்திடா கமெண்ட் செஞ்சா சோலி கம்முன்னு உட்கார்றடா ரோஷம் வந்துச்சே நல்லா எவ்வளவு நேரம் பச்சங்கறானே நான் சொல்லுமா

நம்பரு <laughs> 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 <laughs>